ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க காய்ஸ்? இன்றைக்கி டே 21 vlog போயிட்டுருக்கு காய்ஸ். எல்லாருக்குமே வணக்கம். Welcome to Mr arsha vlog. Guys, vlog எல்லாமே செம்மையாக போயிட்டுருக்குது. இப்போது ஒர்க் எல்லாமே கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது காய்ஸ். எந்த டிலேவும் இல்லை, ஏன்னா கிளைமேட் நல்லா இருக்குது. ஸோ நேற்று இன்றைக்கெல்லாம் செம்ம வெயில் அடிக்குது எங்கள் ஊரில். இந்த மழைக்கு நம்ம தோட்டத்தில் மரக்கறியெல்லாம் நல்லா வந்துச்சோ என்னமோ தெரியலை. பட் இந்த பில்லெல்லாம் செம்மையாக வளர்ந்துருக்கு காய்ஸ். இதெல்லாம் பிடுங்கி எரிஞ்சிட்டு மறுபடியும் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும் காய்ஸ். அதுக்கான ஒர்க் தான் போயிட்டுருக்குது. எப்படியுமே கிட்டத்தட்ட இந்த ஒரு வீக் ஃபுல்லாகவே இந்த பில்லெல்லாம் பிடுங்கி முடிக்கிறதுக்கே போயிடும் போல் காய்ஸ். ஏன்னா இங்கே ப்ரொக்கோலி, கறிமிளகாய், அப்புறம் பச்சை பச்சைக்காய், லீக்ஸ், இது எல்லாத்துலேயுமே பில்லெல்லாம் பிடுங்கி எல்லாமே க்ளீன் பண்ண வேண்டிய வேலை வந்து நிறையவே கிடக்கு. ஸோ இதுகளை ஒவ்வொரு சாப்டராக போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியே ஒன்று ஒன்றா முடிய முடிய நான் அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கேன் காய்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பில்லெல்லாம் பிடுங்கி முடித்து ஒரு ஆரோக்கியமான பயிரை நம்மளால் வளர்த்தெடுத்தால் மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு லாபத்தை வந்து நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும் காய்ஸ். இன்னொன்று, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க்குக்கு நமக்கு எல்லாமே நல்லதாக அமையும் காய்ஸ். இன்றைக்கான டார்கெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ப்ரொக்கோலி பார்க்கில் இருக்கக்கூடிய எல்லா பில்லையுமே ஃபுல்லாக பிடுங்கி முடித்து இன்றைக்கி கிளியர் பண்ண போகிறோம். இதுதான் இன்றைக்கான டார்கெட். முடிச்சிடலாமா? மார்னிங்கே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் காய்ஸ். இதெல்லாம் நான் தூங்கி கொஞ்சம் பில்லெல்லாம் பிடுங்கிட்டே வந்துட்டேன் ப்ரொக்கோலியில். ஸோ இன்றைக்கி நம்மளோட கேமராமேன் பையனும் வரவில்லை. அதனால் நம்மளே தான் கேமராவை ஹேண்டில் பண்ணிவிட்டு ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப மழை ஒன்று நம்மளை தாக்குறதுக்காக வந்துட்டுருக்கு காய்ஸ். இன்றைக்கின்னு பார்த்து நமக்கு கேமராமேனும் இல்லை. ஸோ ஸ்டாண்டை வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பில்லெல்லாம் பிடிங்கிட்டு மறுபடியும் ப்ரொக்கோலிக்கு ஒரு உரம் வச்சு விடணும் காய்ஸ். அப்போ தான் அந்த ப்ரொக்கோலி பூவோட வெயிட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உரச்சத்து இல்லாதனால இந்த முறை நாங்கள் அறுவடை பண்ண ப்ரொக்கோலி எல்லாமே பெருசாக வெயிட் இருக்கலை. செம்மையாக மழை ஒன்று வந்துட்டுருக்கு, வந்துருச்சு. இன்றைக்கும் வேலையெல்லாம் பிளாக் ஆக போகுதோ தெரியல காய்ஸ். செம்ம டயர்ட் காய்ஸ். 2 நாளாக பில்லு பிடிங்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ பார்க்கலாம், இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கும் போடுறோம், கடவுள் நம்மளுக்கு ஒரு கருணையை காட்டி நம்மளை முன்னுக்கு கொண்டு வர மாட்டாரான்ட்டு.
காய்ஸ், இன்றைக்கான டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ண இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ கடுமையான ஹார்ட் ஒர்க். பில்லெல்லாம் பிடுங்குறதுக்கு ஆட்கள்லாம் போட்டு பிடுங்கலாம் காய்ஸ். பட் என்ன, நம்ம கையில் அதுக்கான பட்ஜெட் கிடையாது. ஏன்னா ஜீரோ பட்ஜெட்டில் தான் நம்ம கம்பெனி இப்போ போயிட்டுருக்கு. எல்லாமே விவசாயத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். அது இல்லாமல் கரிமிளகாய் அது இந்த சைடில் ஒரு சில லாஸ், அப்புறம் ப்ரொக்கோலி இதுகளில் ஒரு சில லாபம் வந்தாலுமே கூட இந்த தொகையை வந்து ஈடு இணை செய்ய முடியலை. அதனால தான் காய்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், கடுமையாக உழைப்போம். நம்மளை மட்டும் நம்பி இறங்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கான வெற்றி வந்து கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் காய்ஸ். காய்ஸ், பில்லெல்லாம் ஃபுல்லாக பிடுங்கி முடிச்சாச்சு ப்ரொக்கோலியில். ஸோ பிடுங்கின பில்லெல்லாம் கொண்டு போயிட்டு கொம்போஸ்ட் உரத்துக்கு போட்டோன்னா சரி காய்ஸ், இன்றைக்கான vlog எதுவும் முடியுது. அது இல்லாமல் இன்றைக்கான டாஸ்க்கு முடிய போகுது. ஸோ கொஞ்சம் இருங்க, ஃபைனல் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். காய்ஸ், டைம் சரி, அதோட நம்மளோட ஒர்க்கும் இன்றைக்கி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ப்ரொக்கோலியில் இருந்த பில்லெல்லாம் பிடுங்கி முடிச்சிட்டோம். இன்றைக்கான டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காய்ஸ். பில்லெல்லாம் பிடுங்கினோட தான் ரொம்ப கிளியராக விளங்குது. ஸோ உரம்லாம் வச்சோம்னு சொன்னால் ஈஸியாக ப்ரொக்கோலிக்கு வந்து ஆன்சர் ஆயிரும். ஃபஸ்ட் டைம் ப்ரொக்கோலி அறுவடை பண்ணும்போது காய்ஸ் பெரிய அளவு வெயிட் இருக்கலை, ஒரு 10 கிலோ மட்டும் தான் நான் வெட்டி விற்றேன். ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் கெட்ட உரம், அதாவது கே உரம் வந்து கொஞ்சம் வச்சு விட்டு பார்ப்போம் எப்படி ப்ரொக்கோலி பூ வருதுன்னு சொல்லி.
அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ப்ரொக்கோலியில் இப்போதைக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு இந்த உரம் போடுற வேலை மட்டும் பாக்கி இருக்குது காய்ஸ். ஸோ அது எப்படியுமே இன்னொரு 2 டேஸில் தான் அந்த ஒர்க் செய்வோம். நாளைக்கான டாஸ்க் வந்து கருமிளகா அப்புறம் பச்சை புஷ்கா இதுகள் வந்து இருக்கிற பிள்ளைலாம் பிடுங்கி எடுத்து மறுபடியும் அதுகளை எல்லாமே க்ளீன் பண்ணி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். ஸோ எவ்ரிடே ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நமக்கான ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன் காய்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட டே 21க்கான வீடியோ எண்ட் ஆகுது காய்ஸ். ஸோ எல்லோரும் டே 22ல் வந்து மீட் பண்ணலாம். ஓகே காய்ஸ், நானும் போயிட்டு வரேன். Welcome to Mr arsha vlog. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Tata, bye bye.